நோய் நாடி நோய் முதல் நாடி அது தணிக்கும் வாய் நாடி வாய்ப்பச் செயல் என்பது வள்ளுவரின் ஒரு குறள். நோய் இன்னதென்று ஆராய்ந்து நோயின் காரணம் ஆராய்ந்து அதை தணிக்கும் வழியையும் ஆராய்ந்து உடலுக்கு பொருந்தும்படியாக செய்ய வேண்டும் என்பது இக்குறளின் பொது பொருள். மனித உடலில் நாலாயிரத்தி நானூற்றி நாற்பத்தெட்டு நோய்கள் வரக்கூடும் என்று சித்தர்கள் கூறுகிறார்கள். இவற்றில் எந்த நோய்க்கு அது வரும் முன்னரே மருத்துவரை சென்று நாடுவது? என் குரு அருளால் இதன் மெய்ப்பொருளை ஆராய்ந்து பார்த்தால், நோய் நாடி மனிதனாக பிறப்பெடுத்த எத்தகையவரையும் நாடியே தீரும் நோய் மரணம் என்னும் நோயே ஆகும். எனவே மரணம் என்னும் நோய் அது நம்மை நாடி வரும் முன்னரே நோய் முதல் நாடி, மரணம் என்னும் இந்நோய் நம்மை நாடி வரும் முன்பே அதன் தன்மையினை அறிந்து கொள்க. மிர்த்யோமா அமிர்தம் கமயா என்கிற ஸ்லோகத்தில் மிர்த்யோமான அறிந்து கொள்ளுதல் என்ற அர்த்தம். மரணத்தை பற்றி அறிந்து கொள்க. பின் அது தணிக்கும் வாய் நாடி பிறவி பெருங்கடல் நீந்துவர் நீந்தாதார் இறைவனடி சேராதார் என்பது வள்ளுவரின் மற்றொரு குறள். இப்பிறவி என்னும் பெருங்கடலை நீந்தக்கூடிய தகுதி கொண்டோரே மரணம் என்னும் இந்நோயையும் தணிக்க வல்லவர். அதாவது இந்நோய் நம்மை நாடி வரும் முன்னரே அத்தகையோரை தேடி நாடி இதன் தன்மைகளை அறிந்து அதை தணிக்கும் மருந்தையும் அருமருந்தையும் அவர்கள் திருவாய்மொழி உபதேசமாக நாடி அறியப்பெற்று இந்நோய் நம்மை தாக்கா வண்ணம் தணித்து கொள்க என்பது என் குருவருளால் எமக்கு கிடைத்த மெய்ப்பொருள். மேலும் இதை வாய்ப்பச் செயல் என்றே வர்ணிக்கிறார் வள்ளுவர் பிரான். இதை வாய்ப்பச் செயல் என்றே வர்ணிக்கிறார். ஏனெனில் இத்தேகத்தில் வேறு எந்த நோய் ஏற்படினும் அதை தணிக்க தக்க மருத்துவரை நாடி சென்று அந்நோயின் பிடியிலிருந்து நம்மை விடுவித்துக் கொள்ளலாம். ஆனால் மானுட தேகம் அனைத்திலும் குடிகொண்டிருக்கும் மரணம் என்னும் இந்நோயை தனி அது தாக்கும் முன்னரே நாடி அறிபவர் வெகு வெகு சிலர்.
அவ்வாறு முன்பே நாடி கண்டறிந்த வெகு சிலருக்கும் அதை தணிக்க வல்ல வாய்மை உள்ளவர்கள் அருள்பிரகாச வள்ளலார் போல் கிடைக்கப் பெறுதல் என்பது அரிதிலும் அரிதான செயலாய் உள்ளதால் பொய்யாமொழி புலவர் இதனை வாய்ப்பச் செயல் என்றே வர்ணிக்கிறார். ஸ்ரீ குருபியோ நமக.